வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே, நம்முடைய சேனலில் திருக்குறளுடைய மூன்று பிரிவுகளான அற அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். இந்த அறம் த விர்ச்சு, த பொருட்பால் வெல்த் அண்ட் இன்பத்துப்பால் that's sexual, அதாவது காமத்துப்பால், காமம். இப்போது இந்த மூன்றுமே மூன்று வகையான பிரிவுகளில் தொடர்ச்சியாக வெளியிடுகிறோமோ இல்லையோ, இந்த மூன்று தலைப்புகள் இந்த மூன்று தலைப்புகளிலும் இந்த மூன்று தலைப்புகளை ஒட்டியும் நம்முடைய வீடியோக்கள் நிறைய வெளிவர இருக்கிறது. அதை எப்படி கண்டறிவது என்றால், நம்மளுடைய வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள் மறந்துடாமல். அப்படி நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணியிருந்தீங்கன்னா நான் புதுசாக எந்த டிவிஷனில் எந்த பிரிவில் வீடியோ போட்டாலும் உங்களுக்கு வந்து சேரும். இது இது வரைக்கும் நான் வந்து பங்கு சந்தை குறித்து போட்டிருக்கேன், கடன் பத்திரங்கள் குறித்து போட்டிருக்கேன், காப்பீடுகள் குறித்து இது போட்டிருக்கேன், தங்கம் குறித்து போட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து வெல்த்தில் வரும். அறம் அது வந்து அரசியலும் மற்றவைகளும் சார்ந்து சமூகம் சார்ந்தது, அதற்கும் நான் வீடியோக்கள் போட்டு வரேன். இப்போது காமத்துப்பால், அதாவது காமம் குறித்த சில சந்தேகங்கள், அது நீண்ட காலமாக வந்து வழி வழியாக வந்து கொண்டிருக்கிற சந்தேகங்கள். அவை காலத்திற்கேற்ப, காலத்தின் மாற்றத்திற்கேற்ப அந்தந்த மருத்துவர்கள் மற்றும் அறிஞர்களால் அது விளக்கங்கள் அளிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் உங்களுக்கு Sexuval Wellness என்ற அந்த ஒரு ஹேஷ்டாக்லேயே நான் போட்டு வரேன். ஸோ இது அத்தனையும் உங்களுக்கு வீடியோ கிடைக்கணும்னா நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விரும்பினால் நான் விரும்பும் நீங்கள் எதிர்பார்க்கும் செய்திகளை கொடுத்து விடுவேன் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. தொடர்ந்து வீடியோக்கள் பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோக்கள் சந்திப்போம். வீடியோ ஷேர் பண்ணுங்கள் நல்லா இருந்துச்சுன்னா. Thank you very much. நன்றி.